உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். என்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவானது வக்ர நிலை அடையக்கூடிய தொண்ணூற்றி ஆறு நாட்கள், டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்குமே இந்த நிலை நீடிக்கப் போகுது. கன்னிராசி அன்பர்களுக்கு பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும், பலவித மன உளைச்சலுக்கு ஆளாக வைங்க. தேவை இல்லாத சில விஷயங்களுக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க, நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலைமை உருவாயிடும். நல்லா போயிட்டு இருந்தது சடனாக சில இழப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள், சில நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலைமை, எல்லாத்தையும் பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தா திக்குமுக்கலாடுற அளவுக்கு குடுக்கல் வாங்கல், கொடுத்த இடத்துல வாங்க முடியல, வாங்கின இடத்துல சரியாக கட்ட முடியல, இப்படி நிறைய மன உளைச்சல் சார்ந்த விஷயங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் பத்தாம் வீட்டில் இருந்த குரு பகவானால் பாதிப்புகளுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இதனால் வேண்டியவங்க, உங்களுக்கு வேண்டியவங்களே விலகி போகக்கூடிய ஒரு நிலைமை, பிடிச்சவங்க டோட்டலாகவே உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு நிலைமை, இதிலிருந்து மீண்டு ஒரு வழி பிறக்குமா, வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நினச்சி எதிர்பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில் கடவுளே உங்களுக்கு நேரில் வந்து அவரது அனுகிரகத்தை உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கை மிகச்சிறந்த, நீங்கள் எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் உங்களை கைகூடி வரும்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் பாவத்தில் சரியாக சுபகிரகம் இயல்பு நிலையில் இருந்தவர் வக்கர நிலைக்கு மாறி அதிவேக செயல்பாட்டுடன் உங்களை பெரிய லெவலில் அவர் செய்ய வேண்டிய வேலைகளுக்கு எதிர்மறைவான நல்ல விஷயங்களை பத்தாம் வீட்டிலிருந்து செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குரு அவ்வளோ பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார்ன்றது இந்த குரு வக்ர நிலையில நமக்கு தெரிய போகிறது. அப்போ அந்த தெரியக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு நல்ல அமைவுகளை தருன்றதை நம்ம தெளிவாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். கன்னிராசி அன்பர்கள்னா பர்ஃபெக்டானவங்க.
தெளிவாக இருப்பீங்க. உங்களை யாராலையும் பிரெயின் வாஷ் பண்ண முடியாது. மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்குவீங்க. கேட்டுக்கிட்டு நீங்கள் எடுக்கிற முடிவை தான் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, முடிவு எடுத்துட்டீங்கன்னா யார் வந்து எதில் நின்னாலும் உங்கள் முடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நீங்கள் முடிவு எடுத்துட்டாலும் சரி, நீங்கள் முடிவு பண்ணிட்டாலும் சரி, அதிலிருந்து அவ்வளோ சீக்கிரமாக வெளியில் வர மாட்டீங்க. இது இவ்வளோதான், இப்படி தான் நினச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், அப்படி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி ஒவ்வொன்றையும் தெளிவாக போல்டாக கிளியராக செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களாகப்பட்ட நீங்கள் கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து பார்த்தா என்ன மூவ் பண்ணாலும் சரி, என்ன ரிஸ்க் எடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் தடைகளை சந்திக்கிறீங்க. தடைகளை மட்டும் கிடையாது, தேவையில்லா சில இழப்பு சாரி இழப்புகளை சந்திக்கிறீங்க. ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, அடுத்து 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 அடுத்துன்னு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்போது இதை சுருக்கமாக சொல்லணும்னா, பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு, அந்த குரு வக்கரம் அடைஞ்சது உங்களுக்கு ஹைலைட்டாக இப்போ இருக்குது. பட் அது வக்கர நிலை இல்லாமல் இயல்பு நிலையில் இருக்கும் பொழுது நான் முதல்லயே சொன்னதுதான், பதவி பறிபோகும்னு சொல்லுவோம். பதவி பறிபோகுன்றது என்ன, வேலை போயிடுமா அப்படின்னா, இது தான் செய்யக்கூடிய வேலை மட்டும் போகிற விஷயம் கிடையாது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை பறிபோகும், தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலே தடுமாட்டம் ஆகிடும். இந்த லெவலுக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து எத்தனை பேரையும் வழி நடத்தி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை உருவாக்கி இத்தனை வருஷங்களை எத்தனையோ பேருக்கு நான் அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு என்னுடைய மேனேஜ்மெண்ட் இருந்தும் இன்றைக்கி என் முடிவு என்னால் எடுக்க முடியல, என்னுடைய மைண்ட் செட் என்கிட்ட இல்லை, நான் என்ன கால்குலேட் பண்ணி எடுத்து அடி எடுத்து வச்சாலும் அது எனக்கு பிரச்சனையாக மாறுதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் நிலை மாறி இருக்கும். அப்போது ஒரு தொழில் ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்த பலம் பறிபோகக்கூடிய நிலைமையை குரு பகவான் உருவாக்கியிருப்பார். ஒரு வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தன் வேலை தான் பர்ஃபெக்டாக செய்தாலும் தன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய சூழ்ச்சிகள் உங்களுடைய எமோஷனலை டச் பண்ணி அந்த இடத்த விட்டு நீங்களே வெளியில் போயிடணுன்ற அளவுக்கெல்லாமே சில பாதிப்புகள் நடந்திருக்கும். அந்த பாதிப்புகளால் நீங்களே தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அந்த இடத்துல நிற்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு வெளியில ஏறக்கூடிய நிலைமை உருவாயிருக்கும். இன்னும் சிலருக்கு காரணமே இல்லாமல் உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாயிருக்கும். இன்னும் சிலருக்கு வேலை பறிபோகக்கூடிய நிலைமையில் இருப்பீங்க. இது என்னத்தை செய்யறதுன்னு ஒன்றும் புரியாத ஒரு குழப்பத்தில் நீங்கள் இருந்திருக்கலாம். ஓகேங்களா? அப்போது இது இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இது, இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இது. அதே நேரத்தில் ஒரு நல்ல கணவன் மனைவி, கணவன்ற ஒரு ஸ்தானம், அந்த அன்பு பாசம் பார்த்தா சடனாக உங்களுக்குள்ள காரணமே இல்லாத வந்த சில பிரச்சனைகளால் அவங்க மே அவங்க உங்களுக்கு மேலே இருந்த அன்பு பறி போயிருக்கும். இல்லை நீங்கள் அவங்க மேலே வச்சிருந்த அன்பு பறி போயிருக்கும். இதனால் பிரிவினைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகும். அதாவது பதவின்றது ஒவ்வொருத்தர் எந்த பதவியில் அவங்க வச்சிருக்கிறாங்களோ அந்த பதவி அந்த இடத்துல பாதிக்கப்படுன்றது தான் உண்மை. அப்போது ஒரு நல்ல தகப்பனாருக்கு பிள்ளைகளுடைய அரவணைப்பு ரொம்ப முக்கியம். அப்போ தகப்பன்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பேச்சை மீறி அவர்கள் சில முடிவெடுக்கக்கூடிய நிலைமைகளை உண்டாக்கும். இப்படி குடும்ப ரீதியில் பலவித பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய நிலை கன்னிராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் உருவாகியிருக்கும். அப்போது இந்த நிலையில் நீங்கள் ஒரு ஃபைனான்சியராக இருக்கிறீங்கன்னா உங்ககிட்ட பணம் எடுத்தவங்க எல்லாமே பார்த்தா கொடுத்த பணம் கை வந்து சேர்ந்தால் போதுமே அப்படின்ற நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழலுக்கு பலவீனம் அடைஞ்சிருப்பீங்க. அப்போது இந்த நிலை மாறுமா, இதிலிருந்து நாம் அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமா, நம்ம நினைச்சது நடக்குமான்னு எதிர்பார்த்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்கர நிலை அப்படியே ரிவர்ஸ் ஆகி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இத்தனை நாளாக இத்தனை பிரச்சனைகளை சந்திச்சு இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாகி தனக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட தன்னை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோமேன்ற ஒரு மன உளைச்சலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ அற்புதமான அமைவு இந்த குரு வக்ர நிலை என்ன பண்ண போகுதுன்னா, உங்க கைவிட்டு போன விஷயங்கள் மீண்டும் அது டபுளாக உங்க கை வந்து சேர்ந்தா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அருமையான ரீதியில கை கொடுக்க போகுது. தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இடைஞ்சல்களும் நீங்கி பெரிய லெவலில் வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க. உங்களுடைய மைண்ட் செட்டே தெளிவில்லாத அளவுக்கு இருக்குது, என்னால் எதையும் கிளியராக செய்ய முடியலன்னு நினைச்சிங்க இல்லையா, இந்த டிசம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து பர்ஃபெக்டான ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த கிளாரிட்டி பெரிய லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. அந்த ஒர்க் அவுட் வேறு லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க போகுது. இத்தனை நாளாக நீங்கள் பேசக்கூடிய பேச்சும் பேசின பேச்சும் பட் இதற்கு மேலே நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு சில அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து அதில் நீங்கள் முன்னோடியை நின்று அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ், இதில் எதுவுமே நெகட்டிவ் இல்லாத அளவுக்கு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு யோக நிலை உங்களுக்கு உண்டாக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க போகுது. நூறு சதவீதம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் சுபகாரியங்கள், திருமண முயற்சி, நீங்கள் என்ன வேணாலும் பார்த்துருக்கலாம், எவ்வளோ இடத்துல வேணாலும் வரன் பார்த்துருக்கலாம். ஆனால் பார்த்தா அது பிரேக் ஆகிட்டே இருந்திருக்கும், ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்திருக்கும், என்னன்னே தெரியலன்ற குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போது அதையெல்லாம் அழகாக உங்களுக்கு வந்து நிற்க போகுது, அழகாக உங்களுக்கு கை கொடுக்க போகுது. பெரிய லெவலில் சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. கவலையே வேண்டாம். ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. அதில் எந்த விதத்துலையுமே மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய இலக்கு, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது ஒரு நல்ல தெளிவான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு பிரிந்தவர்கள் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். அதே நேரத்தில் விட்டு போன வேலை மீண்டும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வேலைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சரியாகக்கூடிய நிலைமை, மற்றவர்கள் போட்ட பழிகளிலிருந்து மீண்டு வெளியில் வந்து உங்களுடைய தகுதி தரம் என்னன்றதை மற்றவர்களுக்கு காட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இத்தனை நாட்களாக நீங்கள் வளர்ந்துருவீங்களேன்னா உங்களுடைய தெளிவான உங்களுடைய மன உறுதி எப்படி, நீங்கள் ஒன்று செஞ்சால் எப்படி பர்ஃபெக்டாக செய்வீங்க, எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுவீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இந்த இடத்துல நடக்கிற விஷயம் என்னென்னா, இத்தனை நாளாக உங்களுக்கு நெகட்டிவாகவே சில விஷயங்கள் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. இதற்கு மேல் உங்கள் சுய முயற்சியோட சுய சிந்தனைகளோட இறங்கி அதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் தாண்டி பாசிட்டிவ் உருவாக்க முடியுன்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண போகிறீங்க. அதற்குரிய ஒரு அருமையான காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் கன்னிராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதற்குரிய ஒரு நல்ல முதன்மையான ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. அடுத்த காணொலியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றி நாம் அந்த வருடத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பற்றி நாம் பேசலாம். நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச்சிறந்தது. அப்படி ஜனன ஜாதகத்தை பார்த்து நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு கிடை ஒரு சில பெரிய ஒரு பலமான நிலையான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான நிலையான ஒரு சூழலை உருவாக்கிடும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சி முடிவெடுங்க. அது நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.